தொன்மை வரலாற்றை நிறுவும் கீழடி அகழ்வாரை மறைக்கும் சனாதனத்தை கண்டித்தும் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையை வெளியிட சொல்லியும் இங்கே புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கலந்துரையாடல் கூட்டத்திற்கு தலைமையேற்றுள்ள மணிமொழி அம்மையார் உள்ளிட்ட இங்கே வருகை தந்துள்ள அனைத்து அமைப்புகளை சேர்ந்த தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கிற திராவிட கழகத்தின் சார்பில் வணக்கங்களை சொல்லி, இந்த கலந்துரையாடல் கூட்டத்தின் நோக்கம் ராமகிருஷ்ணன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஆரம்பித்த ஒரு ஆராய்ச்சியின் விளைவாக தமிழர் நாகரிகம் ஏறத்தாழ இப்போது கணக்கு போட்டால் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு என்று குறிப்பிட்டு அப்பொழுதே நமது நாகரிகம் செழிப்பாக இருந்தது என்பதை வலியுறுத்தி அதற்கான ஆதாரங்களை எல்லாம் சமர்ப்பித்தும் ஆளும் ஒன்றிய அரசு அதை ஏற்காமல் ஒருத்தர் ஆராய்ச்சி செஞ்சு ஒன்று இப்படி தான் கண்டுபிடிச்சிருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் அறிவியல் கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்து போகிறதும் அவர் நீங்கள் வந்து இந்த காலத்தை மாற்றி கொடுங்க என்று சொல்கிறார் என்றால், நீ காலத்தை மாற்றணும்னா நீ ஆராய்ச்சி பண்ணணும் போய், இது கரெக்டான காலமா தப்பான காலமா என்று ஒன்றிய அரசு போய் அங்கே போய் ஆராய்ச்சி செய்யணும். அதை விடுத்து அவரையே காலத்தை மாற்று என்று சொல்வது எவ்வளவு அயோக்கியத்தனமானது, சனாதன வெறி கொண்டது என்பதை இதன் மூலம் நமக்கு உணர்கிறது. அவருடைய நோக்கம் சமஸ்கிருதத்தை தாண்டி வேறு ஒரு வரலாறு இதற்கு முன்னால் இந்த பூமியில் உருவாகவில்லை என்பதை நிலைநிறுத்துவதற்காக அவருடைய செயல்பாடு அனைத்தும் அந்த வகையிலே உள்ளது. இது அமர்நாத் ஒருவர் தொழில் தொழிலதிபராக இருந்து அதை கண்டுபிடித்தனால் இந்த அளவுக்காவது நாம் நமக்கு இந்த செய்திகள் வந்து சேர்கிறது. அதை தடுத்து நிறுத்தி ஒன்றுமே இல்லைன்னு சொல்றவர் ஒரு ராம். ராம் எங்கே போனாலும் பிரச்சனை தான், அது எந்த இடத்துக்கு போனாலும் பிரச்சனை. அயோத்தியில் இருக்கிற ராம் இல்லாத ராமர் என்று சொல்லி அங்கே ஒரு இனக்கலவரத்தை உண்டு இல்லாத ஒன்றுக்கு கோயிலை கட்டி கொடுத்துட்டார்கள். அதே போன்று இந்த தொழிலுக்கு அந்த ராம் வந்தா வந்தால் அதில் ஒன்றுமே இல்லை என்று போயிடும். ராம் என்றாலே எங்கே போனாலும் வச்சனோ அதே ராம வைத்து அறிவியல் பூர்வமாக சேது சமுத்திரத்தில் ஒரு திட்டத்தை அறிவிச்சோம். மிகப்பெரிய வணிகத்துக்கு உதவக்கூடிய ஒரு தண்டம். அங்கேயும் ஒரு ராமன் பாலம் கட்டினார்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லி அங்கேயும் தடுத்து நிறுத்திவிட்டான். இவங்களுடைய வரலாறு முழுவதும் பொய் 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 பித்தலாட்டம். இதை நிரூபிப்பதற்காகவே இவர்கள் அறிவியலை சுத்தமாக ஏற்றுக்கொள்றதுக்கு அவன் தயாராக இல்லை. உலகம் தோன்றிய காலத்திலிருந்து மதங்கள் முதன்மையாக ஒரு கண்டுபிடிப்புகள்லாம் ஒரு தடுப்பாக இருந்தது. ஏன்னா அவர்கள் மிகப்பெரிய கற்பிதத்தில் வளர்ந்த அவர்கள் தான் மதத்தின் மூலமாக தான் மக்களுக்கெல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் இப்படி இப்படியெல்லாம் உலகம் இப்படி உருவாச்சு, பூமி உருவாச்சு, இப்படி இப்படி எல்லாமே மழை பெய்யுது, இப்படி எல்லாமே அவங்க தான் சொல்லியிருந்தாங்க அந்த மதங்கள். அறிவியல் கண்டுபிடிப்பு வந்த பிறகுதான் ஒன்றொன்றும் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு அது மக்களிடையே கொண்டு செல்லும்போது இதன் முதல் முதலாக எதிர்த்தவர்கள் எல்லாம் மதத்தை சார்ந்தவர்கள் தான். கலீலியோ உலகம் உருண்டை என்று குறிப்பிடும் போது மதத்தை சார்ந்தவர்களும் ஒன்பது ஆண்டு காலம் சிறை வைத்து அவனை மாட்ட சொல்ற, உலகம் உருண்டை இல்லை சதுரம்னு ஏதோ சொல்லுன்னு சொன்னார். அவர் ஏற்றுக்கல. உலகம் உருன்றது உண்மை, உண்மையை போய் நீ மாத்துன்னு சொன்ன எப்படி மாறும், நான் மாற்ற மாட்டேன்னு சொல்லி சிறையிலே இருந்தார். பிறகு அந்த மதம் வந்து தன்னை மாற்றிக்கொண்டது, அதற்கு மன்னிப்பு கேட்டது, சொன்ன அறிவியலை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கேட்டது. ஆனால் ஒரு இந்திய இந்து மதம் மட்டும்தான் இதுவரையும் மதம் சொல்வதை சனாதனம் சொல்வதை மாற்றிக்கொள்ள தயாராக இவர்கள் இல்லை. கிறிஸ்துவ மதம் ஏற்றுக்கொண்டது. அவர்களுக்கு கிறிஸ்துவர் பாதிரியார்களே இப்போ டெலஸ்கோப் வச்செல்லாம் ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு போயிட்டாங்க. ஆனா இங்கே மதவாதிகள் இதுவரைக்கும் இது போன்ற ஒரு எண்ணம் கொண்டவர்களாக அவர்கள் இல்லவே இல்லை. இதையெல்லாம் அமர்நாத் ராமநாத் அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே குறிப்பிடுகிறார். நான் ஒன்றிய அரசிடம் கொடுத்து விட்டேன், அவர்கள் ஏற்கவில்லை. இதை நாம் செய்ய வேண்டிய பணி, இதை வந்து மக்களிடம் பரப்ப வேண்டும், மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும். அந்த பணியைத்தான் இங்கே மிக சிறப்பாக முறையில் இந்த புரட்சிகர இளைஞர் முன்னணி அனைவரையும் ஒருங்கிணைத்து இதை செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. மிகவே பாராட்டக்கூடிய கைத்தட்டல் கூடிய ஒரு நிகழ்ச்சியாகும். எல்லாரும் ஒரு பலத்த கைத்தட்டி கொடுக்கணும். ஏன்னா இது மாதிரிலாம் ஏதாவது நிகழ்ச்சி நடத்துறதெல்லாம் பெரிய விஷயம். யாரும் முன்னின்று யாரும் எடுத்து செய்யறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி மற்றவங்க அவன் பிரச்சனையை நாம பார்த்து போய் இந்த மாதிரி ஆளுங்கட்சி ஓரளவுக்கு முன்னெடுத்தது, அதன் விளைவாகத்தான் இந்த அளவுக்கு இந்த நிலையாவது வந்து ஏற்றது. மற்றவங்களெல்லாம் இதனுடைய நிலையை பற்றி எந்த கவலையும் கவலை இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த விதத்தில் இந்த புரட்சிகர முன்னணி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுத்தது மிகவும் பாராட்டக்கூடியது. இங்கே அரங்கத்துக்கு வந்திருக்கிறவர்களுக்கெல்லாம் எந்த இங்கே வந்து ஒரு கலந்தாய்வு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி கீழடி சம்பந்தமான ஒரு ஆராய்ச்சி சம்பந்தமாக இங்கே பேசிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நிலைநிறுத்திட்டு நாமெல்லாம் ரெண்டாயிரம் பேருக்கு முன்னாடி தான் முன்னோடி தான் அப்படின்னு நாம எல்லாம் நினைச்சுக்கிறோம். இதனால என்ன பலன் ஆகி போகுது? என்ன நம்ம வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுது? உங்களிடம் நான் உள்ள ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறேன். உங்கள் இல்லத்தில், உங்கள் திருவிழாக்களில், சோக நிகழ்ச்சிகளில் உங்கள் இல்லத்தில் பார்ப்பனர்களை நீங்கள் அனுமதித்தீர்களே ஆனால் எந்த கடி கண்டுபிடிப்பு நாம் நிலைநிறுத்தினாலும் அது செல்லுபடியாகாது. நீ பார்ப்பனனை உங்கள் இல்லத்தில் நீங்கள் அனுமதித்தீர்கள் என்றால் நீங்கள் பார்ப்பனனுக்கு அடிமை, சனாதனிகளுக்கு அடிமை. இந்த அரங்க கலந்த கலந்துரையாடல் கூட்டத்தின் வாயிலாக வெளியே செல்லும் போது நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம், எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து பாப்பா வந்து நம்ம பூஜை புனஸ்காரம்லாம் செஞ்சு செய்யறான்? நீ யோசனை பண்ணுங்க, அவன் யார், அவனுடைய வரலாறு என்ன? நம்ம அரங்கத்துல வந்து நம்ம உள்ள வந்து வீட்டுக்குள்ள வந்து சட்டை கேட்டு பூணுல கட்டி வச்சுக்கின்னு வந்து நம்மளுக்கு அறிவுரை சொல்லிக்கின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துறான்னா அவன் யார்? இதையெல்லாம் நிலைநிறுத்துவதற்கு தான் கீழடி ஆராய்ச்சி நாம் நிலைநிறுத்துகிறோம். நாம் நிலைநிறுத்திவிட்டு இதே போக்கு தொடர்ந்தால் எவ்வித பயனும் கிடையாது. ஆனால் இங்கே வந்துள்ள தோழர்கள் இது ஒரு வேண்டுகோளை தன் மனதில் ஏற்றுக்கொண்டு இனிமேட்டாவது பார்ப்பனர்களை உள்ளே அழைக்கும் போது இவர் யார், இவருடைய வரலாறு என்ன என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு அவர்களை அழைங்கள். சாங்கிய சடங்குலாம் செய்யணும், தமிழ் மரபுப்படி இந்த சாங்கிய சடங்குலாம் செய்யுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. பார்ப்பனரை ஏன் உள்ள வரான் அதை மட்டும் யோசிங்க. அந்த வகையிலே இந்த கீழடி அகழ்வாராய்ச்சியை தொடர்ச்சியாக நாம் மக்களிடத்திலே கொண்டு சென்று இதை நிறைவேற்றும் வரை விழிப்படைய செய்வோம். கீழடியை வரலாற்றை நிலைநிறுத்துவோம். நாம் காலடியில் விழுந்திருக்கும் தமிழர்களை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.